ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கொக்கீஸ் முறுக்கு ரேஷன் அரிசியில் எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சு வாடை போட்டு எடுத்து வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். நல்லா பவுட்ரு அரைப்பட்ட உடனே நம்ம அரி ஜல்லடையில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடணும். அதில் கப்பி வரும், திருப்பி ஒரு தடவை போட்டுடணும். ரெண்டாவது ஒரு தடவை மிக்சியில் போட்டு அரைச்சி திருப்பியும் சலிச்சு வச்சுக்கிடணும். ரெண்டாவது அரைச்சிட்டு மீதி கப்பி வர்றதை நம்ம அதை கோலப்பொடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அரிசி மாவு. அப்புறம் சீனி ஜாரில் கால் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு கால் கிலோ சீனி, கொஞ்சம் கல் உப்பு போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா பவுட்ரு ஆயிரும். அதை நம்ம அந்த மாவு கூட கொட்டிடணும். கொட்டி நல்லா கிளறி வச்சுக்கணும். அது கூட கொஞ்சம் எள் சேர்த்து விடணும், கருப்பு எள். அப்புறம் ஒரு அரை முறி தேங்காவை துருவி நம்ம ஜாரில் போட்டு அரை ஒரு டம்ளர் தண்ணி தான் வச்சுக்கணும். வச்சு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி பால் எடுக்கணும். எடுத்துட்டு ரெண்டாவதும் ஒருக்கா போட்டு அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கிடணும். அப்புறம் ஒரு கிளாஸில் ஒரே ஒரு முட்டை அடித்து நல்லா அடித்து கலங்கின பிறகு அது கூட பால் சேர்த்து ஒரு அடி அடித்து நல்லா அடித்து மாவு கூட சேர்த்துக்கணும். பால் வந்து அவ்வளோத்தையும் ஊற்றிடக்கூடாது, ஒரு டம்ளர் ஊற்றி நம்ம எள் சேர்த்துருக்கோம், அது கூட ஊற்றி ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி மிக்ஸ் பண்ணணும். திருப்பி அதில் ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றி அதையும் சேர்த்துக்கணும். கொஞ்சம் பால் வச்சுக்கிடணும், பத்தலைன்னா ஊற்றிடலாம். நிறைய ஆயிடுச்சுன்னா அந்த பாலை நம்மளே குடிச்சிடலாம். இந்த ஆப்பத்துக்கு பதத்தில் கலக்கணும், ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது.
தேங்காய் பாலில் தான் மாவை கலக்கணும். ப பச்சை தண்ணியில் சேர்க்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே ஒரு டம்ளர் தண்ணி வச்சு அந்த பால் எடுத்து அந்த பாலில் தான் கலக்கணும். மீதி பாலை சேர்க்கக்கூடாது. அது நம்ம சின்ன குழந்தைங்க இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா நம்ம குடிச்சிக்கலாம். தேங்காய் பால் குடிக்க நல்லது. அப்புறம் சட்டியை நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கணும். அந்த அச்சு உள்ளே போட்டு வச்சு நல்லா காஞ்ச உடனே எடுத்து மாவில் முக்கி போட்டு எடுக்க வேண்டியதுதான். சூப்பராக புது அச்சு தான். நல்லா ரெண்டு நாளாக எண்ணெயில் ஊற வச்சுருந்தேன். நம்ம பழகணும் தேவையில்லை. ரெண்டு நாளாக எண்ணெயை காய வச்சு அதில் ஊற வச்சாலே போதும், பழகிடுச்சு. அப்புறம் மூணாம் நாள் எடுத்து நம்ம கொக்கீஸ் முறுக்கு தயார் பண்ணி சுட்டு எடுத்துட வேண்டியதுதான். சூப்பராக வந்திருக்கு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கொக்கீஸ் முறுக்கு ரெடி.